ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குழிப்பணியாரம் தான் பார்க்க போகிறோம். அதனோட அளவுகள் எப்படின்னு நான் அளக்கும் போது பார்த்துருங்க. நல்லா பச்சரிசி வச்சு எடுத்துக்கணும். 2 டம்ளர் கரெக்டாக எடுத்துக்கணும். அதே போல் புழுங்கல் அரிசி 2 டம்ளர் எடுத்துக்கணும். கரெக்டாக பச்சரிசி 2 டம்ளர், புழுங்கல் அரிசி 2 டம்ளர் எடுத்துக்கணும். இதே டம்ளரால் 2 டம்ளர் பச்சரிசி, 2 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டோம். இதே டம்ளரில் அரை டம்ளர் நம்ம உளுந்து எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், உளுந்தையும் நம்ம போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு வெந்தயம் வந்து நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூனு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் குழி பணியாரம். நல்லா தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வைக்கும்போது காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நல்லா அரிசி வந்து நல்லா ஒரு நல்லா நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு 5 மணி நேரம் தண்ணியில் ஊற போடுவோம். நான் கிரைண்டரில் அரைக்கும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. என்னோடய வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என்ன போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே வரும் உங்களுக்கு. நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு அரைக்கும். அரைச்சிட்டு நான் எடுக்கும்போது காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. மாவை அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம வந்து உப்பு போட்டு கலக்கி வைக்கும். தேவையானது உப்பு போட்டுக்கோம். உப்பு போட்டாச்சு. நம்ம நல்லா கை நல்லா போட்டு நல்லா கலக்கி வைக்கும். உப்பு போட்டு கலக்கி வச்சாச்சுங்க. நல்லா 4 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுட்டு நம்ம வந்து குழி பணியாரம் ஊற்றும் போது காமிக்கிறேன். குழி பணியாரம் மாவு நான் கரைச்சி வச்சுட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பூத்து வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து நல்லா கலக்கிட்டு தேவையான மாவு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். வெங்காயம், இப்போ பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. தேவையான மாவு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா வெங்காயம் போடுற மாவு சீக்கிரம் வீணாக போயிடும். மீதி மாவு எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்க வேண்டியதான். தேவையானதில் நம்ம வந்து தாளித்து கொட்டிக்கிட்டு நான் காமிக்கிறேன். நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோம். அடுத்தது கடலப்பருப்பும் சேர்த்துக்கோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோம். அடுத்தது பச்சை மிளகா, அடுத்தது இஞ்சி, அப்புறம் கேரட்டு, கொஞ்சோண்டு கேரட்டு, மல்லி கருவேப்பிலை, மல்லித்தழை கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம குழி பணியாரம் செய்யும் போது சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கும், ரொம்ப நல்லது.
நல்லா இங்கே பாருங்க, வதக்கி வந்து நம்ம மாவில் போட்டுட்டோம். இப்போ மாவோட நம்ம ஒன்று சேர்த்து கலக்கணும். கலக்கிட்டு அந்த வானல் வச்சுருக்கேன், அந்த குழிப்பணியாரம் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சூடு ஏறின பிறகு நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம ஊற்ற வேண்டியதான். இப்போ நான் கல்லில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நீங்கள் நெய் கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நெய் போட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு ஒரு கல்லுலேயும் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அழகாக அது மாதிரி திருப்பி இது மாதிரி கம்பி மாரி ஒன்று வச்சிங்க. அழகாக திருப்பி விட்டிங்கன்னா அழகாக வரும். சூப்பராக பணியாரம் குண்டு குண்டு குண்டாக வந்துருச்சு பாருங்க. நம்ம இப்போ எடுத்துட வேண்டியதான். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா அதுக்கு குழிப்பணியாரத்துக்கு நம்ம ஒரு கார சட்னி ரெடி பண்ணிட்டோங்க. நல்லா காஞ்ச மிளகாய் எடுத்துக்கங்க, சின்ன வெங்காயம் நல்லா முழுசாக போட்டுக்குங்க, பூண்டு எடுத்துக்கங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, உப்பு போட்டு அரைச்சிட்டு தாளிச்ச பிறகு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. அந்த அளவுகள் தான் நமக்கு மெயின் முக்கியம். அளவுகள் இருந்தால் தான் நமக்கு எல்லாமே கரெக்டாக வரும். அதுக்கு வந்து நல்ல ஒரு கார சட்னி அப்படியே மிக்சியில் எல்லாமே பச்சையாக போட்டு நம்ம அரைச்சி உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு தாளிக்கும் போது அருமையாக இருக்கும். அப்புறம் சாம்பார், நம்ம சாம்பாரும் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்க்க வாங்க. எல்லாம் பாருங்க, எல்லாம் மெது மெதுவன்னு இருக்கு பாருங்க, சூப்பராக வந்துருக்குது பாருங்க. சூப்பராக கார சட்னி வச்சுக்கோம். அப்புறம் கொஞ்சோண்டு சாம்பார். ஃபஸ்ட்டு கார சட்னியில் சாப்பிடும், அப்போ தான் அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குதுங்க. அப்படியே கடிக்கும் போது அந்த கடலப்பருப்பு, வெங்காயம், கேரட்லாம் நம்ம கடிக்கும் போது சூப்பராக இருக்குது, நல்லாவும் இருக்குது. இந்த குழிப்பணியாரம் நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கும்பொழுது நாங்கள் பீச்சுக்கு போவோம். அப்போ அந்த குழிப்பணியாரம் வைக்கும்போது நான் சாப்பிட்டு பார்த்துட்டு வீட்டில் எவ்வளோ தடவை நான் ட்ரை பண்ணேன், எப்படியும் ஒரு நம்ம 5 தடவை நம்ம ட்ரை பண்ணாதான் நல்லா வரும். இதேமாரி இந்த அளவுகள்லாம் போட்டு நீங்களும் வீட்டில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.